நம்ம விஜயை போலீஸ் இப்படி வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக வந்து போயினா இந்த பத்து நாள் தான் வந்து மல்லி இங்கே இருக்க போறா அப்படின்ற மாதிரியும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது போலீஸ் வந்து போயினா மாஸ் என்ட்ரி கொடுத்து உங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, உங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜயோட கையில விலங்குலாம் மாட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து போயினா அந்த ஸ்கூல் பர்ஃபார்ம் பண்ணி கடைசியில் வந்து போயினா ஜெயிச்சு கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம விஜய் முன்னாடி நிற்கும் போது தான் இந்த ஒரு இன்சிடென்ட் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்னாச்சு சார், எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் நிறைய விஷயங்களை சொல்லி இப்போ அந்த போலீஸ் இருந்துட்டு நம்ம விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு தன்னோட பொண்ணோட இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து பார்க்கறதுக்காக நேராக வந்து இப்போ என்ன கிளம்பி அவங்க ஸ்கூலுக்கு வந்து இப்போ என்ன போயிருக்காங்க. ஏன்னா இப்போ மல்லியம்மாவும் வரல, விஜய் டாடாவும் வரல அப்படின்னா கண்டிப்பாக வெண்பா ஃபீல் பண்ணுவா அப்படின்றதுனால இருக்கிற எல்லா பிஸ்னஸ் மீட்டிங்குமே வந்து இப்போ என்ன கேன்சல் பண்ணிட்டு இப்போ நேராக வந்து இப்போ என்ன அங்கே போயிருக்காங்க. அங்கேயும் போலீஸ் வந்து இப்படி இடையூறு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து எதுக்காக விஜயை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லியோட அண்ணா இருக்காருன்னு பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ என்ன இப்போ தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இப்போ என்ன என் மல்லி, அதாவது என்னோட தங்கச்சியை வந்து இப்போ என்ன வாழ விடாம யாரோ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர் பேர் வந்து இப்போ என்ன விஜய் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த லெட்டர் எல்லாத்தையுமே கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது மல்லியை வந்து இப்போ என்ன இப்போ வந்து இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணனுக்கும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் வந்து இப்போ என்ன இப்போ விஜயை இங்கிருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு இதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, அதாவது அவங்க அண்ணனை வந்து இப்போ என்ன காப்பாத்துறாங்க, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அதே சமயம் வந்து இப்போ என்ன இவர் மேல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க வந்து இப்போ என்ன அரெஸ்ட் பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம மல்லியும் சொல்றாங்க. இது எல்லாமே உன் அண்ணன் சொல்லட்டும் மல்லி, நீங்க வந்து இப்போ என்ன ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறதாவும் உங்களை அந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றதாகவும் எனக்கு வந்து இப்போ என்ன குற்றச்சாட்டு வந்திருக்கு, அதனாலதான் வந்து இப்போ என்ன இப்போ விஜய் அரெஸ்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்து அவங்க அண்ணன் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் கிட்ட வந்து இப்போ என்ன விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்க நினைக்கிற மாதிரி தப்பா எதுவுமே நடக்கல, இங்க எல்லாமே வந்து இப்போ என்ன கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கு, நீங்க வந்து இப்போ என்ன அவர் மேல இருக்கிற கேஸ் வந்து இப்போ என்ன வாபஸ் வாங்குங்க, நீங்க சொன்னாதான் வந்து இப்போ என்ன அவரை விடுவாரு, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவர் பொண்ணுக்காக அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காருன்னு கூட இருந்து பார்த்த எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அதாவது பாபு இருந்துட்டு வேற வழியே இல்லாம அவங்கள வந்து இப்போ என்ன விட்டுறாங்க. இங்க பாரு மல்லி, இதுக்கப்புறமும் வந்து இப்போ என்ன நீ அண்ணனை விட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன்னு வையேன், உன் அண்ணன் உயிரோடயே இருக்க மாட்டேன், அதனால உடனடியா என் கூட கிளம்பி வந்துட்டே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம விஜயை ரிலீஸ் பண்ணதுனால நம்ம மல்லிக்கு வேற வழியே கிடையாது, இங்கிருந்து வந்து இப்போ என்ன போய் தான் ஆகணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.